Audio Jungle.
Hi guys, welcome to Chennai IAS Academy. So Chennai IAS Academy சார்பில் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. Group 2 and 2A and 4 எக்ஸாம்ஸ்க்காக உங்களுக்கு வந்து மாதிரி தேர்வுகள் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் எழுதிட்டு தான் இருப்பீங்க. சைட் பை சைடு வந்து நம்ம திருக்குறள் வந்து பார்க்கலாம். யூனிட் 8 அப்படின்றத பொறுத்த மட்டும் திருக்குறள் வந்து ஒரு மேஜர் இம்பார்ட்டன்ட். ஸோ திருக்குறள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்றதை விட அதை வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோரிங் பாயிண்ட்டாக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு சப்ஜெக்ட் ஒரு எக்ஸாம் போறோம்னா நம்மளால எதுல எளிமையாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால எளிமையாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன் நான் திருக்குறள் இப்போதைக்கு ஈஸின்னு சொல்றேன்னா, இன்னும் திருக்குறள் வந்து உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்க போறாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவே இன்னும் வந்து வராது. அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் லிபரலாக கேட்கலாம், போக போக வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போர்ட் பக்கமும் தீர்மானிச்சிருப்பாங்க. ஸோ ஆரம்பத்துல வந்து உங்களுக்கு திருக்குறள்ல இருந்து எப்படி கேள்வி இருக்கும்னா, சரியான பொருத்துங்க, இப்போ அதாவது வந்து பொருத்திய சொல்லை கண்டுபிடிங்க, இது இந்த ஒரு மீனிங் இருக்குன்னா அந்த வேர்டுக்கான கரெக்டான மீனிங் எதுவா இருக்கும், இது மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு எப்படி இருக்கும் கொஸ்டின்ஸ் இருக்கும் ஆரம்ப காலகட்டத்துல. ஸோ அதுக்கப்புறமா போக போக தான் வந்து கேள்வியில என்ன அணி இருக்கு இந்த மாதிரி கேட்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து தமிழை டெப்தா படிக்கிறப்பதான் உள்ள இறங்குமே. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து மேஜரா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லிபரலா தான் கேட்க போறாங்க கேள்வி. அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மள ரெடி பண்ணிக்கணும். ஸோ வந்து எப்பவுமே உங்களுக்கு அதிகாரம் வைஸ் தான் நாங்கள் இப்போ வந்து போக போறோம். ஸோ இந்த லாக்டவுன் சமயத்தை நீங்க வீணாக்க கூடாது. திருக்குறள் வந்து ஓரளவுக்கு படிச்சு வச்சுக்கணும். ஸோ ஈஸியா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இதுல வந்து நான் பாத்தீங்கன்னா ஒரு அதிகாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அதிகாரத்தில் உள்ள 10 குறள், அந்த 10 குறளினுடைய தமிழ் விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். அதே போல அந்த 10 குறளையும் இங்கிலீஷ்ல எப்படி இருக்கும், அந்த இங்கிலீஷ்ல அதற்கான விளக்கம் என்னன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது சைட் பை சைட் பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருக்குறளை பொறுத்தவரைக்கும் இங்கிலீஷ் என்ன இருக்கு, தமிழ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். திருக்குறள் தமிழ்ல தான் இருந்திருக்கு. ஸோ அப்ப தமிழ்ல நம்ம ஈஸியா படிச்சு வச்சுக்கலாம். வள்ளுவர் நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வாழணும், ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை ஒருவருடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டு மனம் எப்படி சோர்வுற்றாலும் அந்த வாழ்க்கையை அவர் வழிநடத்தி செல்வதற்கான அனைத்து கருத்துக்களையும் உயரிய கருத்துக்களையும் தன்னுடைய 1.75 அடியில கொடுத்திருக்கார். ஓகேங்களா? இதை தான் என்னென்னு பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வள்ளுவருடைய முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்து அதுல இருந்தே தொடங்கலாம். நமக்கு வந்து இதுல இருந்து அதிகப்படியான கேள்விகள் வரலனாலும் இதற்கப்புறம் நம்ம பார்க்க போற அதிகாரத்துல இருந்து அதிகமா வரப்போகுது. ஆனா நம்ம அவரே வந்து முதல்ல கடவுளை தான் தொழுதுட்டு ஆரம்பிச்சிருக்காரு வேலையை. ஸோ நம்மளும் திருக்குறள் போறோம்ல, நம்மளும் கடவுளை தொழுதுட்டே வேலையை ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கடவுள் வாழ்த்து தாங்க. ஸோ இந்த கடவுள் வாழ்த்துல என்ன இருக்கு, அது எப்படி படிக்கணும் அப்படின்றத நான் சொல்ல போறேன். ஸோ முதல் குறள் வந்து பாத்தீங்கன்னா, அகர முதல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர். சோ வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகர ஒலியே எல்லா எழுத்துக்களுக்கும் முதல் எழுத்தாகும். அதாவது வந்து நம்ம உயிரெழுத்துக்கள்னு சொல்றோம். உயிரெழுத்துக்கள்ல அ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ அப்படின்னு நிறைய இருக்கு. ஆனா அதில் முதல் எழுத்தா எதுதான் தோன்றியது? அகரம். சோ உயிரெழுத்துக்களில் இருந்து தோன்றியதுதான் உயிர்மை எழுத்துக்கள். ஏன்னா உயிர்மை எழுத்துக்கள் என்றது தானா வரல, மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து உருவானதுதான் உயிர்மை எழுத்துக்கள். சோ கா. சாப்டியா அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்க, சாப்டியா அப்படின்னு சொல்லும் போது கடைசியில என்ன டோன் வருது? ஆ அப்படின்னு வருதா? கேட்டியா அப்படின்னு சொல்லும் போது கடைசியில ஆன்னு வருது. அப்போ ஒரு ஒரு பேசக்கூடிய சொல்லுகளுக்கும் ஒரு உயிரை தரக்கூடியது இந்த அகர சொல் தான். அதாவது உயிரெழுத்துக்கள் தான். அதுல முதல் எழுத்தியது அகரம். எப்படி உயிரெழுத்துக்கள் தான் ஒரு தமிழுக்கு பேசக்கூடிய அனைத்து வார்த்தைகளுக்கும் உயிரை தருதோ அந்த மாதிரி வந்து உயிரெழுத்துக்களுக்கெல்லாம் முதல் எழுத்தா இருக்கிறது அந்த அகரம் என்கிற ஆ என்ற சொல் தான். அந்த மாதிரி இந்த உலகத்தில் எத்தனை பிறவிகள் தோன்றினாலும் எத்தனை வந்து டெவலப் ஆனாலும் எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுளாக இருப்பவர் நம்மளுடைய ஆதிபகவன் அப்படின்னு அவர் வள்ளுவர் வந்து முதல் குறளிலே ஆதிபகவன் தான் முதல், இந்த உலகத்தில் முதல்வனாக இருக்கக்கூடியவன் அந்த தெய்வம் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கார். ஓகேங்களா? தமிழையும் பெருமைப்படுத்திருக்காரு, கடவுளையும் பெருமைப்படுத்திருக்காரு முதல் குறளிலே. இங்க வந்து அகர ஒலியே அப்படின்னு சொல்றதுதான் இந்த அகரம். ஓகேவா? ஆதி பகவன் சொல்றது வந்து அவர் ஆதி பகவன் யார சொல்றாரு? கடவுளை சொல்றாரு. ஓகேங்களா? ஆதி பகவான் யார சொல்றாரு? கடவுள். அதே வந்து முதற்றே உலகு அப்படின்னும் போது இந்த உலகுன்றது வந்து உலகத்தை குறிக்கிறது. இந்த உலகத்தில் முதல்வனாக இருக்கக்கூடிய இந்த முதற்றேன்றது வந்து முதல்வராக இருக்கின்றான். கடவுள் தான் அனைவருக்கும் முதல்வனாக இருக்கின்றான். இப்போ உனக்கு கொஸ்டின் இப்படிதான் இருக்கும், இந்த குறளில் உலகம் என்னும் சொல்லை குறிக்கக்கூடிய பொருள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உலகு அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அந்த மாதிரி தான் கேள்விகள் அமையும், ஈஸியா முற்றலாம். கடவுள் என்ற சொல்லை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆதி பகவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ இங்க வந்து பாத்தீங்க ஏ அதுதான் வந்து பிரைமல் டெய்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, முதல் வரிசை. அதே மாதிரி ஏ தான் எல்லாத்துக்குமே வந்து ஃபர்ஸ்ட், அந்த மாதிரி காட் தான் எல்லாத்துக்குமே முழு முதற் கடவுள் அப்படின்றது இங்கிலீஷ்ல தெளிவா கொடுத்திருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. சோ இரண்டாவது கேள்வி, கற்றதனால் ஆய பயனின் கொல் வாலறிவன் நற்றால் தொழாஅர் எனின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ கற்றதனால் ஆய பயனின் கொல் வாலறிவன். சோ இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன இடத்துல கொடுத்திருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இறைவன் அப்படின்ற மீனிங் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வாலறிவன். ஓகேங்களா? சோ தூய அறிவு வடிவிலான இறைவனின் நன்மை தரும் திருவடிகளை தொழாதவர் என்றால் அவர் கற்றதனால் உண்டான பயன் எதுவுமே இல்லை. நீ எவ்வளவுனா படிச்சிரு, என்ன மாதிரினா வளர்ந்துக்கோ, ஓகேவா? எல்லாமே வந்து உனக்கு வந்து தானா வந்து சேரல. கடவுள்னு ஒருவர் இருக்கிறதுனாலதான் உனக்கு எல்லா பயனும் வந்திருக்கு. நீ அவரையே தொழலைனா நீ படிச்சு என்ன பிரயோஜனம்? இததான் வள்ளுவர் நமக்கு இரண்டாவது குறள்ல கேட்டிருக்கார். சோ வாலறிவன் என்றது அதுதான் யாரை குறிக்குதுன்னா கடவுள், இறைவன் என்ற கடவுளை குறிப்பதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா வாலறிவன். இந்த வாலறிவனுடைய நற்றால், நற்றால் அப்படின்னா நற்றால்னா என்ன அர்த்தம்? திருவடி. சோ எழுதி வச்சுக்கோங்க நோட்ஸ் மாதிரி பக்கத்துல. அந்த நற்றால் என்னதான் என்ன? திருவடி. சோ கடவுளுடைய திருவடியை தொழாதவர், தொழாஅர் எனின், தொழாதவர் அப்படின்றதுதான் தொழாதவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்றதனால் ஆன பயனென் கொல், அப்படி தொழாதவர் என்ன பற்றி என்ன பிரயோஜனம், ஒண்ணுத்துக்கும் இல்லை அப்படின்னு அவர் வந்து யார் சொல்லியிருக்காரு? வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்போ இதுல வாலறிவன்றது யாரை குறிக்குது? கடவுளை குறிக்குது. நற்றால் என்பது கடவுளுடைய பாதம், திருவடிகளை குறிக்கிறது. நற்றால் என்பது கடவுளுடைய திருவடிகளை குறிக்கிறது. தொழார் என்னால் தொழாதவர். சோ அவர் கற்றதனால் ஆன பயன் என் கொள்ள, அவர் கற்றதை வைத்து என்ன பயன் அப்படின்னு கேட்டிருக்காரு வள்ளுவர் நமக்கு ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? சோ மூன்றாவது கேள்வி, மலர் மூன்றாவது குறள். ஓகேங்களா? மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மலர் மிசை ஏகினான்னா மலர் மேல் இருக்கக்கூடிய இறைவன், மலர் மேல் வீற்றிருக்கக்கூடிய இறைவன். ஓகேங்களா? அன்பு நெஞ்சமாகிய மலரின் மேல் சென்று வீற்றிருப்பவனது சிறந்த திருவடிகளை சேர்ந்தவர்களே உலகில் நிலையாக வாழ்பவர்கள். அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலர் மிசை ஏகினான். இந்த குறள்ல இறைவனை எந்த இடத்துல கடவுள் தூக்கி வச்சு பேசுறாருன்னா, மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். அதாவது அன்பிற்குரிய இறைவன் மலர் மேல் வீற்றிருக்கக்கூடிய அன்பிற்குரிய இறைவனது அடியை, அடி என்றால் பாதங்கள், திருவடிகளை சேர்ந்தவர்கள் தான் இந்த நிலத்தின் மீது எப்படி வாழ்வாங்களாம்? நீடூழி வாழ்வார்களாம். அப்போ இந்த உலகத்துல நீ வாழணும், பல்லாண்டு பல்லாண்டு நீ வாழணும் அப்படின்னா இறைவனுடைய அன்பு புகழ், இறைவனுடைய அன்பை வந்து நீ பெறணும். அப்ப இறைவனுடைய அன்பை பெறணும்னா அவர் திருவடியை சரணம் அடையணும். ஓகேங்களா? சோ திருவள்ளுவர் எந்த சமயத்தையும் சார்ந்தவர் இல்லை. ஒவ்வொரு சமயம் சார்ந்தவர்களுக்கும் யார் அவர்களுடைய இறைவன் அவர்கள் கற்பனை செய்து வச்சிருக்கீங்களோ அவர்கள் அவர்களை எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கிட்டா போதும். ஓகேங்களா? சோ மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். இறைவன் மலரின் மேல் வீட்டிருக்கக்கூடிய இறைவனது அன்பை நீ சம்பாதிச்சிட்டனா இந்த நிலத்துல நீ எப்படி வாழலாமா? நீடூழி வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். ஓகேங்களா? அடுத்தது நான்காவது குறள், வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இந்த இடத்த இந்த குறள்ல கேட்பதற்கான வார்த்தை என்ன முக்கியமான வார்த்தைனா இடும்பை என்றால் என்ன? இடும்பை. இந்த குறளை நிறைய, இந்த வார்த்தையை நிறைய இடத்துல வள்ளுவர் சார் யூஸ் பண்ணிருப்பாரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, இடும்பை என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துன்பம். இடும்பை என்றால் என்ன? துன்பம். அதாவது வந்து துன்பமே அவருக்கு வராது. யாண்டும் அதுவும் கேட்பாங்க. சோ ரெண்டாவது என்னன்னு கேட்பாங்க, யாண்டும். யாண்டும் என்றால் எக்காலத்திலும். யாண்டும் என்றால் என்ன? எக்காலத்திலும். இதெல்லாம் நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இடும்பை என்றால் துன்பம், எக்காலத்திலும் துன்பம் வராதான். எப்போ, யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விருப்பும் வெறுப்பும் இல்லாதவனாகிய இறைவனின் திருவடிகளை சேர்ந்தவர்களுக்கு. அப்ப வேண்டுதல் வேண்டாமை, அதாவது வந்து இறைவன் வந்து மனிதர்களால் பிரிக்கப்பட்டதுதான் ஜாதி, அது இது அது எல்லாமே. நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ தீண்டத்தகாவன், நீ வரக்கூடாதுன்னு வந்து மனிதர்கள் தான் வந்து மனிதர்களை பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர இறைவன் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவன். அவனை பணக்காரன் தொட்டாலும் ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவான், ஏழை தொட்டாலும் ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ண போறாங்க. சோ அந்த மாதிரி வேண்டுதல் வேண்டாமை, விருப்பு வெறுப்பு இல்லாதவன் தான் இறைவன். சோ இறைவனுக்கு இந்த மனிதர்கள் பொறுத்தவரை எல்லாருமே ஒண்ணுதான். அப்படி எல்லாருமே ஒண்ணுன்னு நினைக்கிறவர் இறைவன் தான். அந்த இறைவன் திருவடிகளை நீ சேர்ந்துட்டனா உனக்கு எந்த காலத்துல என்ன இல்லையா? துன்பம் இல்லையா. அப்ப வேண்டுதல் வேண்டாமை, வேண்டுதல் வேண்டாமைனா விருப்பு. வேண்டுதல் என்றால் விருப்பம், வேண்டுதல் என்றால் விருப்பம், வேண்டாமை என்றால் வெறுப்பு. இந்த அர்த்தம்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப விருப்பமும் வெறுப்பமும் இல்லாதவன் தான் என் இறைவன் பா. அந்த இறைவன் கால நீ தொழுதுட்டனா உனக்கு எப்பொழுதும் யாண்டும் என்றால் எக்காலத்திலும், இடும்பை என்றால் துன்பம் இல்ல. ஓகேங்களா? சோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருவினை அப்படின்னு இங்க சொல்றாங்கல்ல, அந்த இருவினை என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இருவினைன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு நல்வினை, இன்னொன்னு தீவினை. ஓகேங்களா? நல்வினை தீவினை, அந்த இரு வினைகளும் உன்னை வந்து சேராது. எப்பொழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய புகழனை விரும்பி அப்ப ஒரு அறியாம செஞ்ச ஒரு பாவம் கூட உன்னை வந்து சேராம இருக்கணும் அப்படின்னா இறைவனுடைய புகழை புரிஞ்சு நீ அவருடைய மெய்மையோடு சேரணும். புரியுதுங்களா? இறைவன் என்பவர் ஒருவர், அவருடைய புகழ் சேர், இறைவன் நல்லா சொல்லியிருக்காங்க, இறைவனுடைய பொருள் சேர் புகழ் புரிந்தார். அதாவது வந்து அவருடைய புகழை நீ ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு அவரோட நீ சேர ஆரம்பிச்சுட்ட, இறைவனோட ஓரிர கலக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கு எக்காலத்திலும் நீ அறியாமல் செய்த ஒரு அறியாமையால வந்து ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ அறியாமையால ஏதோ ஒரு பாவத்தை செய்யறனாலும் அந்த தீவினை உன்னை வந்து சேராமல் பார்த்து கொள்வாராம் இறைவன். எப்பொழுது இறைவனுடைய புகழை வந்து நீ வந்து சேர்ந்து புரிஞ்சுக்கிட்டது போது. அதுதான் இந்த குறள்ல சொல்லியிருக்கார். இருள் சேர் இருவினையும் சேரா. அதாவது வந்து இருள் சேர் இருவினையும் சேரான்னா அந்த இருவினைன்றத குறள்ல யார எதை மென்ஷன் பண்றாரு? நல்வினை தீவினை. இந்த மாதிரி வர இருவினையும் உன்னை சேராமல் இருக்க வேண்டும் என்றால் நீ இறைவனுடைய புகழை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சோ ஆறாவது கேள்வி, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுங்க நெறி நின்றார் நீடூழி வாழ்வார். நீடு வாழ்வார், இதுவும் நீடு வாழ்வார் தான் சொல்லிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பொறிவாயில் ஐந்தவித்தான், அதாவது ஐம்பொறி வழியாக எழுகின்ற ஆசைகள். ஐம்பொறிகள் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண், காது, மூக்கு, வாய், மூளை. இதுதான் ஐம்பொறிகள். உடலில் உள்ள ஐம்பொறிகள் இதுதான். இந்த ஐம்பொறிகள் வழியாக எழுகின்ற ஆசைகள். கண் பார்க்கும், கண் பார்க்கும் பொழுது இதை தான் நான் போய் அடையணும் அப்படின்னு ஆசைப்படும். காது கேட்கும், கேட்பவற்றுக்கு ஆசைப்படுவார்கள். மூக்கு நுகர்ந்து பார்க்கும், இந்த ஸ்வீட் நல்லா இருக்கும் சாப்பிட்டு பார்க்கலாம்னு ஆசைப்படுவேன். சோ வாய் வந்து உன்னை விடாது, சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னும் நல்லா இருக்குன்னு பார்ப்பேன். மூளை உன்னை தவிக்க விட்டு வேற விதமாலாம் யோசிக்க வைக்கும். இந்த மாதிரி ஐம்பொறி வழியாக எழுகின்ற ஆசைகளை அவிழ்த்தவன், அவித்தவன் என்றால் இதையெல்லாம் அமைக்கணும். ஓகே, கண்டதுக்கு ஆசைப்படக்கூடாது. அந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே அமைதி ஆக்கிக்கிட்டேன்னா பொய்மை இல்லாத ஒழுக்க நெறியில் நின்றவரே நிலையான வாழ்வில் வாழ்வினர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஐம்பொறி வழியாக தகாத ஆசைகள் எல்லாம் எழலாம், ஆனா அதையெல்லாம் நீ வந்து ஒழுக்க நெறியோடு இல்லை, இது இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை, அதாவது நமக்குன்னு ஒரு காலம் வரும், அப்போதுதான் இது நமக்கு தேவைப்படும், இப்போதைக்கு இந்த ஆசை நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐம்பொறி வழியாக எழுகின்ற ஆசைகளை எவன் ஒருவன் அடக்க கற்றிருக்கிறானோ அவனே தான் இந்த உலகில் நிலையான வாழ்வியை வாழ தேவையானவன், வாழ்பவன், வாழவும் கொடுத்து வச்சவன் ஆவான். ஓகேவா? சோ ஒழுக்க நெறியில் நின்றவரே நிலையான வாழ்வினர் ஆவார். அப்ப ஐம்பொறி வழியாக எழுகின்ற ஆசைகள் என்னென்ன அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்தது ஏழாவது, தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அதாவது தனக்கு யாதென்றும் ஒப்புமை இல்லாதவனின் திருவடிகளை சேர்ந்தார்க்கு அல்லாமல் பிறர்க்கு மனக்கவலையை மாற்றுதல் அரிதாகும். அதாவது வந்து எனக்கு ஒப்புமை யாரென்றும் இல்லை. அதாவது வந்து கடவுள் சொல்வார், எனக்கு நிகர் இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படின்றவருடைய திருவடிகளை நீ சேர்ந்துட்டுனா உன்னுக்கு வரக்கூடிய மனக்கவலை எல்லாம் வந்து என்ன ஆகுமா, மாறி போயிடும் அப்படின்ட்டு வள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்ல வந்திருக்காரு. சோ இதுல வந்து அந்த தாள் சேர்ந்தார்களால் இல்லாதான், அந்த இல்லாதான்றத யாரை குறிக்கும்? கடவுளாகிய இறைவனை குறிக்கக்கூடியது. அந்த இல்லாதான் தாள் சேர்ந்தார், அந்த தாள் சேர்ந்தார் என்றால் திருவடிகளை சேர்ந்தார், அவர்களுடைய மனக்கவலையை மாற்றல் அரிது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அடுத்த கொஸ்டின், அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அறவாழி அந்தணன் எப்படின்னு பார்த்தா, அறக்கடலான அந்தனின் திருவடிகளில் சேர்ந்தவருக்கு அல்லாமல் பிறருக்கு இன்பமும் பொருளும் ஆகிய கடல்களை கடத்தல் இயலாது. சோ மனிதர்கள் என்றால் இன்பமும் பொருளும் சூழ்ந்த கடல்களால் தான் சூழப்பட்டிருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அவன் வந்து அறக்கடலான அந்தணனின் திருவடிகளை சேர வேண்டும். அறக்கடலான அந்தவர்கள், அதாவது அந்தணர்கள் வந்து அறத்தை பின்பற்றியவர்கள். சோ அவர்களுடைய திருவடிகளை நீங்கள் சேர்ந்தால் இந்த இன்பமும் பொருளும் ஆகிய கடல்களை வந்து எப்படி பண்ணுவீங்க? ஈஸியா கடத்தல் இயலாது. அப்படி சேரலன்னா, சேராது இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது 9th குறள், இது ரொம்ப முக்கியம். கோலில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத தலை. அதாவது என் வகை குணங்களை கொண்டவன், என் குணத்தான் என்றதுதான் இங்க இந்த இடத்துல வந்து இறைவனை குறிக்கக்கூடிய சொல். இந்த குறள்ல வந்து இறைவனை, ஒவ்வொரு குறள்லையும் இறைவனை குறிக்கக்கூடிய சொல் எதுன்னு முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. சோ இதுல வந்து என் குணத்தான் என்ற சொல் தான் யாரை குறிக்கிறது? இறைவனை குறிக்கிறது. சோ இந்த என் வகை குணங்களில் உருவான இறைவன், அதாவது இறைவன் என் குணத்தான் என்றதுதான் இறைவன். இவருடைய திருவடிகளை அந்த தாளை வணங்காதலை அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ அந்த திருவடிகள்ன்றத வார்த்தை எது குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த தாளை தான். திருவடிகள் என்ற வார்த்தை எது குறிக்குது? தாளை. அப்போ என் குணத்தான் தாளை வணங்காத தலை எதை சொல்றாங்களா? கேளில் பொறியில் குணமிலவே. அது அந்த தலைக்கு அதுக்கு அது எதுக்கு ஒப்புமைன்னு பாத்தீங்கன்னா கேளா காதும் காணா கல்லும் போல பயனில்லாதது அப்படின்னு சொல்றாங்க, பயனற்றதுன்னு சொல்றாங்க. அதாவது உனக்கு காது கேட்காத காது மாதிரி இல்ல காணாத கண்ணுக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது வந்து இறைவனுக்கு என் குணங்கள் இருக்கு, விருப்பு வெறுப்பு கஷ்டம் கோபம் பயம் போன்ற என் குணங்களை பெற்றவன் தான் இறைவன். அந்த என் குணத்தான் அப்படின்ற வார்த்தை தான் இறைவனை குறிக்கிறது. அந்த இறைவனை குறிக்கக்கூடிய அந்த என் குணத்தான் அவனை தாளை நீ வணங்கவில்லை என்றால், அவன் பாதங்கள் திருவடிகளை நீ தொழவில்லை எனில் என்ன நடக்குமா? நீ வந்து எதுக்கு சமமா? கேளா காதும் காணா கண்ணும். அதாவது வந்து உனக்கு காதும் கேட்காது, பார்த்தும் பிரயோஜனம் இல்ல, காணாத கண்ணுக்கு போல நீ சமம் இல்லாது பயனற்று போனவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இறைவன் என்பவன் ஒருவன், அவனை நீ தொழ வேண்டும் என்பது முக்கியம் அப்படின்றத தன்னுடைய ஃபர்ஸ்ட் அதிகாரமான கடவுள் வாழ்த்திலே அவர் குறிப்பிட்டிருக்கார். சோ 10வது கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, கேட்பாங்க எக்ஸாம்ல. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின், பார்த்தாலே சொல்லிடலாம். இறைவனின் திருவடிகளை சேர்ந்தவர்களே பிறவி பெருங்கடலை கடப்பார்கள்.
சேராதவர்களால் அஃது கடக்க இயலாது. அதாவது இந்த பிறவி பெருங்கடல் என்பது ஏழு ஏழு பிறவிகள் என்னை சூழ்ந்து ஆட்டி படைக்கிறது. இந்த பிறவிதான் என்னுடைய இறுதி பிறவியாக இருக்கலாம், இல்லையா இன்னும் எனக்கு தொடர்ச்சியாக இருக்கலாம், இன்னும் ஒரு 7 பிறவி, அதாவது இது முதல் பிறவியா இருந்து இன்னும் 6 பிறவி கூட இருக்கலாம். இந்த மாதிரி 7 பிறவிகளை, 7 பிறவிகள் என்றது ஒரு பெருங்கடல் போன்றது. இந்த பிறவி பெருங்கடலை நீ நீந்துவார். யார் நீந்துவாங்களாம்? இறைவனடியை சேர்ந்தவர்களால் மட்டும்தான் அந்த பிறவி பெருங்கடல் என்பதை நீந்த முடியும். நீந்தார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறைவனடி சேராதவரால் நீந்த முடியாது. அப்ப குறள்லே வந்து அவர் நமக்கு சொல்லியிருக்காரு, பிறவி பெருங்கடலை நீந்துவார். யாரெல்லாம் இறைவனடி சேர்ந்து விட்டார்களோ அவரெல்லாம் இந்த பிறவி பெருங்கடலான இந்த இடத்தை வந்து நீந்தி போயிடுவாங்க. ஆனா நீந்தார் யாரால நீந்த முடியாதுன்னா இறைவனுடைய அடியை சேராதவரால். அப்ப இறைவனுடைய திருவடிகளை சேராதவரால் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி செல்ல முடியாது. இந்த பிறவி பெருங்கடலை நீந்த வேண்டும் என்றால் நாம் இறைவனுடைய தாளை பின்பற்றியாக வேண்டும், அவருடைய தாளை வணங்க வேண்டும். இதை தான் வள்ளுவர் வந்து நமக்கு எடுத்துரைச்சிருக்கார். சோ இன்னைக்கு வந்து ஒரு முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்துல இருந்து 10 குறளை நம்ம பார்த்துட்டோம். சோ இதனுடைய PDF வந்து உங்களுக்கு நாங்க மறக்காம எங்க சேனல்ல போட்டுரும். ஓகேங்களா? டெலிகிராம் சேனல்ல போடுறோம், நீங்க மறக்காம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது குறள், குறளுடைய விளக்கம், விளக்கத்துக்கு கீழே இங்கிலீஷ், அதனுடைய விளக்கம் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். Okay guys, group 2 and 2A எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் ஆகுங்க. திருக்குறளும் ஈஸி தான், தித்திக்கும் திருக்குறளா மாத்தி காட்டலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோல வந்து உங்களை மீட் பண்ற வீடியோ. Thank you, bye.